Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:51 AM, date வந்து 9th June. பார்க்க போகிறது வர வாரங்கள் எப்படி இருக்குது, ப்ளஸ் நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 9ஆம் தேதி ஈவினிங் வந்து பிரைம் மினிஸ்டருடைய பதவி ஏற்பு அப்படிங்கிற ஒரு நியூஸ் போதும். ஸோ இந்த இடத்துல இந்த நியூஸுக்காக, அதாவது இந்த பதவி ஏற்பு நேரங்களில் அவர் வந்து ஒரு சில நியூஸ்லாம் சொல்லுவார் இல்லைங்களா? ஒரு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை என்ன பண்ணுங்கிறத பற்றி பேசலாம். Okay, suppose he said positive news அப்படின்னா ஒரு ஏதாவது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது, அது உண்மையோ பொய்யோ அது விட்டுருங்க, அது பொய்யா இருந்தாலும் கேட்கறதுக்கு நல்லா இருந்ததுன்னு வச்சுப்போமே. ஸோ கேட்கறது நல்லா இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்தால ஷேர் மார்க்கெட்டு ஏறும். ஓகேவா? அதாவது மார்க்கெட் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கு, இப்போ பிரைம் மினிஸ்டர் எதுவும் பேசலைனாலும் மார்க்கெட் ஏறும். அவர் சப்போஸ் ஏதாவது நல்ல நியூஸ் சொன்னாருன்னா இன்னும் அதிகமாகவே ஏறும் Nifty. சரிங்களா? ஸோ Nifty யும் ஏறும். Nifty ஏறுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு BankNifty யும் ஏறிடும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி சப்போஸ் இந்த இடத்துல அவர் நெகட்டிவாக ஏதாவது சொன்னாலோ இல்லை நெகட்டிவாக ஏதாவது நடந்தாலோ, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பாதுகாப்பெல்லாம் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அங்கே அவருக்கு எதுவும் அட்டாக் ஆகலைன்னா கூட ட்ரை பண்ணாங்க, டெரரிஸ்ட் அட்டாக் ட்ரை பண்ணாங்க அப்படின்னு வந்தால் கூட அது நெகட்டிவாக மாறிடும். ஓகே, அந்த எஃபெக்ட் வந்து 2 நாள் 3 நாள் நமக்கு இந்திய மார்க்கெட்டில் இருக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. Okay fine. இப்போ நம்ம அவர் மேட்டர் முடிஞ்சிருச்சா? இப்போது இன்னைக்கு வந்து அவர் பதவியேற்பு பாசிட்டிவாக முடிச்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அது எடுத்ததோட விளைவு எப்படி இருக்கும்னா, நாளைக்கு என்னோட கெஸ் சரியாக இருந்ததுன்னா நம்ம ஒரு நியூ ஹையை ட்ரை பண்ணுவோம் நாளைக்கே. ஓகே, இந்த வார முடிவுக்குள்ள நமக்கு Nifty வந்து 25,000 ஹிட் பண்ணிடும். ஸோ நம்மளுடைய கெஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன் டே சார்ட் எடுத்துப்போம். சாரி, ஒன் வீக்கா? ஆமாம், ஒன் வீக் சார்ட் எடுத்துப்போம். நம்மளுடைய சப்போர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 21,000 வரும். இதுக்கு கீழே Nifty இனிமே கீழே வராது, 21,000க்கு கீழே வராது. எப்போனா Nifty வந்து இந்த 23,500 கிராஸ் பண்ண பிறகு, Nifty 23,500 கிராஸ் பண்ணுச்சுன்னா அதுக்கப்புறம் Nifty யோட சப்போர்ட் லெவல் வந்து 21,100 பாயிண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ஒரு 21,000 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 23,500 பிரேக் அவுட் அப்படி இதுன்றது ஒரு பிரேக் அவுட், கிராஸ் பிரேக் அவுட்டாக ஆகிடும். அப்படி பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Nifty 25,000 25,000ன்னு இல்லை, அதுக்கும் மேலே போக வாய்ப்புகள் உண்டு.
சரியா? இந்த மாதிரி ஒரே ஷார்ட்டாக அடிச்சிரும் மார்க்கெட்டை, மேலே சட்டுன்னு போயிடும். ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 25,000 இந்த வாரமே நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. உள்ள குறுக்கில் எந்த வித நெகட்டிவ் இம்பேக்டும் நெகட்டிவ் நியூஸும் இல்லை அப்படின்னா. ஓகேவா? ஸோ Nifty ஏறுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு BankNifty மறுபடியும் கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ BankNifty ஆல்ரெடி நமக்கு ரேஞ்ச் பவுண்டுக்கு நெருக்கத்தில் இருக்கும். இன்னும் இந்த ரேஞ்ச் பவுண்டுக்கு இப்போ Nifty வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் பவுண்டுக்கு கிட்ட வந்துட்டாங்கல்ல. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் லைனில் வரல பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும். ஸோ BankNifty இப்போ மறுபடியும் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். என்னன்னா இவங்க ஓவராக வாலட்டைல் கொடுக்குறாங்கன்னவே ட்ரேடிங் பண்ணவே கொஞ்சம் கடுப்பேற்றுது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த இடத்துல இருந்து அவங்க இந்த கிராஸ் பண்ணி போவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 52,000 பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க 52,000 பிரேக் அவுட் ஆனாலும் இவங்களை சப்போர்ட் லெவல் வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது. ட்ரேடிங்கில் மட்டும்தான் ரன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ஈஸியாக பிளான் பண்ணிக்கோங்க. வர வாரங்கள் ஃபுல்லாகவே நம்ம அதிகமாக கால் ஆப்ஷன்ஸில் தான் கவனம் செலுத்துவோம். புட் ஆப்ஷன்ஸ் வந்ததுன்னா அப்போ அந்த நேரத்தில் நம்ம பார்த்துக்கலாம். அதை வந்து நம்ம உங்களுக்கு டெலகிராமில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, நம்ம Telegram Group ஒன்று தான், காகா ஷேர்னு சொல்லிட்டு அதில் நான் உங்களுக்கு அதுக்கான லெவல்ஸ் போஸ்ட் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் லெவல்ஸ் வேணும்னா நீங்கள் நம்ம ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம மூலியமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா நமக்கு ப்ரீமியம் குரூப்பில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கிடைக்கும். ஸோ பெய்டு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேவா? ஸோ நாளையிலேருந்து நமக்கு நியூ குரூப்பே ஸ்டார்ட் ஆகிடும். அதிலேருந்து நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ட்ரேடிங் பண்ண டைம் இல்லை அப்படின்னா PMS facility இருக்குது. அதுவும் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ஸ் மூலியமாகவே ட்ரேட் பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈக்விட்டி ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டை மட்டும் டேக் ஓவர் பண்ணிக்க முடியும். சப்போஸ் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இண்டிவிஜுவலாக தான் கைட் பண்ணுவோம், இண்டிவிஜுவலாக தான் ட்ரைன் பண்ணுவோம், குரூப்பில் உட்கார வைக்க மாட்டோம். ஓகேவா? ஆன்லைனில் கிளாஸில் தான் ஓடும். ஓகே, நாம் இப்போ மறுபடியும் விஷயத்துக்கு வரலாமா? ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மண்டேங்கிறதுனால மிட் கேப்போட எக்ஸ்பைரி இருக்குது. மிட் கேப் எக்ஸ்பைரி எடுத்த உடனே நாளைக்கு கேப் அப் ஓப்பனிங் ஆகிடுச்சுன்னா மட்டும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கேப் அப் ஆகாமல் இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுதல்னு எடுத்துக்குவாங்க. ஏன்னா நான் இன்னும் எல்லாருமே என்ட்ரி ஆகலை. ஸோ இந்த ஸ்பாட்டை தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சாரி, ஸோ இந்த ஸ்பாட் ஆல்மோஸ்ட் இங்கே தான் வரும். ஆல்மோஸ்ட் இப்போ இருக்கிற பை ப்ரைஸுக்கே நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். என்னென்னா இங்கே ரொம்ப நேரம் ஓட்டிட்டாங்கன்னா நமக்கு ஜீரோ ஹீரோ வேஸ்ட் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரையும் லோ ப்ரைஸில் வாங்குறதுக்கு கால் ஆப்ஷனை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். ப்ரீமியம் மூவ் ஆகலைனாலும் கால் ஆப்ஷனில் அதிக கவனம் செலுத்துங்க. பெரும்பாலும் புட் ஆப்ஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் என் கண்ணுக்கு எந்த இடத்துலையும் தெரியலை. ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து mid cap Nifty zero hero trade பண்ணலாம். அதே சமயம் Finance Nifty யும் ட்ரேட் பண்ணலாம். Finance Nifty டியூஸ்டே தான் எக்ஸ்பைரினாலும் நாளைக்கு நமக்கு ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ப்ரீமியம் எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டாமினாவுக்கு வந்துடுச்சு, ஆனால் ஃபுல்லாக வரலைங்க. இது ஒரிஜினல் ஜீரோ ஹீரோக்கான வேல்யூவேஷன் கிடையாது. ஓகே, ஜஸ்ட் இப்போது நாளைக்கு இந்த வாரம் அநேகமாக வர தேர்ஸ்டேவோட இந்த வால்யூம் இஷ்யூஸ் குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வால்யூம் இஷ்யூஸ் குறைஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக, அதாவது லோ மார்ஜினில் ஹை Profit பார்க்குறது ஈஸியாக இருக்கும். இப்போ நிலவரம் என்னென்னா அதிகமாக Investment பண்ணி அதிகமாக கம்மியாக Profit பார்க்குற சுச்சுவேஷன். ஏன்னா மார்ஜின் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால, அதனால் இது மட்டும் நம்ம கொஞ்சம் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். Okay, so break out stock எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டோரண்ட் பார்மாவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஐடி செக்டர் ஆக்சுவலாக டவுன் ஆச்சு, சடனாக நல்லா ஒரு மேலே ஒரு புஷ் தள்ளிட்டு அதுக்கப்புறமா சேஃபாக எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ டோரண்ட் பார்மா பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த பிரேக் அவுட் மூலியமாக மார்க்கெட் அவங்க மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாலே தெரியும், நமக்கு Nifty பார்க்குற மாதிரியே இருக்கும் பாருங்கள். Nifty எப்படி நம்ம கிராஸ் லைன்ஸ் கொடுத்துருப்போமோ அதே மாதிரி கிராஸ் லைன்ஸ் கொடுத்துருப்போம். இவங்க அந்த பிரேக் அவுட்டை ஆயிருப்பாங்க, இங்கே ஆயிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த பிரேக் அவுட்டுன்னு சொல்கிறது. ஸோ இந்த பிரேக் அவுட்டு இதை கிராஸ் பண்ணதுனால இப்போ நான் Nifty டோரண்ட் பார்மா வந்து கீழே இறங்காது, மேலே தான் போகும் அப்படிங்கிறது தான் கெஸ்ஸு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா 12872 கிராஸ் பண்ண பிறகு பை பண்ணலாம். ஸ்டாப் லாஸை வந்து இந்த 2743ன்னு வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்யூச்சர் எடுத்துப்பீங்களோ, ஆப்ஷன்ஸ் எடுத்துப்பீங்களோ, இல்லை ஸ்விங் எடுத்துப்பீங்களோ உங்களுடைய இஷ்டம். ஸோ இந்த கிராஸ் பண்ண உடனே எடுத்தீங்கன்னா இங்கே வரும். அப்படி இல்லைன்னா திருப்பி இங்கே எங்கேயாவது நியரஸ்ட் 2600 ஹிட்டாக வராங்களான்னு பார்த்து நம்ம ஸ்டாப் லாஸை 2500 கிட்டக்க வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமான லாபங்கள் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆப்ஷன்ஸுங்கிறது நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் வர வாரம், ஸோ இன்னும் நடுவில் 3 வாரம் தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி வேல்யூஷன் போட்டு ட்ரேட் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு லெவல் ஏதாவது கிளியர் மூமெண்ட்ஸ் கிடச்சிதுன்னா அஃப்கோர்ஸ் நான் உங்களுக்கு டெலகிராமில் ஃப்ரீயாக போஸ்ட் பண்ணுவோம். உங்களுடைய லேர்னிங் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.